கடந்த நான்கு ஆண்டுகளாக சிங்கார சிரம்பானில் வீடு நடை போட்டு வரும் நெகிரி செம்பிலான் ராம்சா கல்விக் கழகம் பத்தொன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஏழு மணிக்கு சிறப்பான கலந்துரையாடல் ஒன்றை ராம்சா கல்வி மையத்தில் நடத்தியது. இந்த கலந்துரையாடலில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் தோழர்களான திரு செல்லா, திரு மனோ அவர்கள் நேபாளில் உள்ள அன்னபூர்ணா மலையடிவாரத்திற்கு நடைபயணம் மேற்கொண்டனர். அவர்கள் தங்கள் வாழ்நாளில் முத்திரை பதித்த இனிய தருணங்களை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்வினை திரு நா கோவின் அவர்கள் நெறியாளராக சிறந்த முறையில் வழிநடத்தினார். தொடர்ந்து மலையேற்ற பயணம் தொடர்பான பங்கேற்பாளர்களின் கேள்விகளுக்கு அருமையாக பதில்களை வழங்கினார். அடுத்ததாக இடைநிலை பள்ளியில் தத்தளிக்கிறது தமிழென்ற இரண்டாவது தலைப்பில் திரு பாலசிங்கம், திரு மணிமாறன் பேச்சாளர்களாக கலந்து கொண்டு தங்களின் கருத்துக்களை சிறப்பாக பதிவு செய்தனர். திரு ரா வேலன் அவர்கள் நெறியாளராக நிகழ்ச்சியை மிகவும் கலகலப்புடன் வழிநடத்தினார். இறுதியாக மடானி அரசாங்கம் பொது தேர்தலின் போது இந்தியர்களுக்கு சொன்னது என்ன, இப்போது செய்வது என்ன என்ற மூன்றாவது தலைப்பில் திரு ராஜேந்திரன், திரு ராஜமாணிக்கம் பேச்சாளர்களாக கலந்து கொண்டு அருமையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்வை திரு க ராமா அவர்கள் மிகவும் சிறப்பாகவும் விறுவிறுப்பாகவும் வழிநடத்தினார். வருகையாளர்களின் கவனத்தையும் பாராட்டுதலையும் பெற்றார். இந்த கருத்து பரிமாற்றம் பேச்சோடு நின்றுவிடாமல் சம்பந்தப்பட்டவர்களிடம் மகாஜார் கொடுக்கப்படும் என்ற தகவலையும் ராம்சா கல்விக் கழகத்தின் தலைவர் முன்னாள் ஆசிரியர் திரு க ராமா அவர்கள் தெரியப்படுத்தினார். இரவு பத்து மணிக்கு முடிவுற்ற கலந்துரையாடலில் வந்திருந்த அனைவருக்கும் நண்பர்களை பார்த்த மகிழ்ச்சியும் நல்லதொரு நிகழ்வில் கலந்து கொண்ட மன திருப்தியும் ஏற்பட்டது என்ற திருப்தியுடன் வீடு திரும்பினார்.
நிகழ்ச்சியை சிறப்பாக வழிநடத்த உதவிய அனைத்து நண்பர்களுக்கும் இவ்வேளையிலே அஹ், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு என்ன காரணம் என்றால், அஹ், எப்பொழுதும் என்னுடன் ஒ- ஒத்துழைத்து நல்கி வரும் அஹ், துணைத் தலைவர் திரு வேலன் அவர்களுக்கும், பொருளாளர் திரு கோவிந்த் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய செயற்குழு அவர்களுக்கும் இவ்வேளை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய மூன்று தலைப்புகளும் அனைவரும் மிகவும் சிறப்பாகவும் அஹ், விறுவிறுப்பாகவும் பேசினார். நல்ல கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த மாதிரி நிகழ்வுகளை அடுத்தடுத்த அஹ், நாட்களில் அஹ், ந- நண்பர்களின் ஆதரவுடன் வைக்கலாம் என்று அஹ், ஆ- ஆர்வத்துடன் இருக்கின்றோம்.